வணக்கம் தோழர், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ என் பின்னாடி இருக்கிற மரம், இந்த மரத்து பேர் வந்து சிசு, இந்தியன் ரோஸ்வுட்டுன்னு பேர். ரோஸ்வுட்டுன்னு ஒன்று இருக்குது, இது வந்து இந்தியன் ரோஸ்வுட்டு. நம்ம இந்திய நாட்டை பூர்வீகமான கொண்ட மரம். மகாராஷ்டிரா அது மாதிரி நார்த்தில் பஞ்சாப்பு, இந்த மாதிரி நிறையா இடத்துல எல்லா இடங்கள்லையுமே ரோட்டோரம் நம்ம நவா மரம் வச்சுருக்க மாதிரி நார்த் இந்தியாவில் இந்த மரங்கள் அதிகமாக இருக்கும். சரியா? இந்தியன் ரோஸ்வுட்டுன்னு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். ஏன் அந்த மரத்தை பற்றி போடுறேன்னா, இது என் கையால் நான் வாங்கி வச்ச மரம். அது 2 ரூபாய்க்கு ஈசாவில் கீரமங்கலத்தில் 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு ஈசாவில் கீரமங்கலத்தில் நான் வாங்கி நிறையா அந்த தோப்பு முழுக்க, என் தோப்பு முழுக்க வச்சேன். போன வருஷம் நான் வந்து வெட்டியிருப்பேன் மரங்களை. அந்த மரத்தை இப்போ நான் அறுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த மரங்களை நான் வச்ச மரத்தை அறுத்து காமிக்கிறேன். அந்த மரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து ஒரு 15 வருஷம் மரம் அதை அறுக்கும் போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்ணால் உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ ரேகை விழுந்திருக்கு அந்த மரத்தில் அப்படிங்கிறத பாருங்கள்.
மரத்தோட நிறத்தை பாருங்கங்க. நீங்கள் எந்த மரம் காசு கொடுத்து வாங்கி வச்ச மரத்தில் கூட இந்த ரேகைகள் வராது. நீங்கள் வாங்கி வச்சுருக்க காயா மரம்ன்ட்டு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதெல்லாம் ஒரு மண்ணும் இருக்காது. அது நிறமே, அதை வந்து ஒரு கிரெயின்ஸுங்கிற ஒரு மண்ணாங்கட்டி இருக்காது. சரியா? தேக்கை தாண்டி இதில் கிரெயின்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் இந்த மரத்தில் காமிக்கிறேன். அது நிறத்தை பாருங்கள். அது அறுக்கும் போது மரத்தோட கலரை பாருங்கள். ரோஸ் பவுட்ரு பூசி பறக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இது பேர் வந்து சிசு மரம். இந்தியன் ரோஸ்வுட்டுன்னு பேர். இந்தியன் ரோஸ்வுட்டு அதுக்குன்னு பேர். நம்ம பாரத நாட்டை பூர்வீகமான கொண்ட மரம். அதோட கிரெயின்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் ஏன் இந்த மரத்தை நான் வெட்டப்பட்டதுன்னா, ஃபஸ்ட்டு கஜால் நிறையா மரம் சாஞ்சிச்சு. அப்போ அந்த மரத்தோட அருமை தெரியல, தூக்கி கொடுத்து விட்டோம். விறகு தான் போச்சு. அப்புறம் போன வருஷம் மரம் சாயுதுன்ட்டு பொந்து விழுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அறுத்தேன். அப்போ அறுக்கும் போது அதை நான் அந்த நிறத்தை பார்த்துட்டு தான் நான் சரி இதை நம்ம வச்சு அறுத்து பார்க்கலாம், ஒரு வருஷம் காயட்டும், நம்ம அடுத்த லீவுக்கு வரும்போது அறுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நான் மக்களுக்கு உங்களுக்குமே ஒரு பாடமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் காணொலியை நான் எடுத்திருக்கேன். மரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நடுங்க. அதுக்கூட வேல்யூ என்ன, என்ன மாதிரி மரங்கள் நட்டால் உங்களுக்கு பயனடையும். வீட்டுக்கு ஃபர்னிச்சருக்கு வேணும். இதெல்லாம் டாப் கிளாஸ் ஃபர்னிச்சரு மரம். சரியா? டாப் 5 மரத்தில் இது ஒரு 4வது இடத்துல 3வது இடத்துல இருக்குது. மரத்தோட நிறத்தை பாருங்கள். நான் இப்போ வந்து வெட்டி போட்டுட்டு இது வந்து சோஃபா செய்கிறதுக்கு வச்சுருக்கோம். சோஃபா, உடன் சோஃபா பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கோம். அதான் மரம் அறுத்தது இருக்குது. அதோட நிறத்தை சும்மா ட்ரையாக இருக்கும் போது இப்படி இருக்குது. சரியா? இப்போ மழை வந்துடும். இன்றைக்கி நல்ல மழை எங்கள் ஊர் பக்கத்து. ஸோ மழை வந்ததுக்கப்புறம் அதோட நிறத்தை பாருங்கள் எப்படி. அப்போ நம்ம வந்து பாலிஷ் போட்டோம்னா எப்படி இருக்கும்ன்ட்டு ஒரு சின்ன சாம்பிள் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கும் பாருங்கள். மழை வந்தோடனே அதோட நிறத்தை பாருங்கள் எப்படி மாறுதுன்ட்டு.
இதில் வந்து 4 வகையான கலரை நான் பார்த்தேன். ஒன்று வந்து மஞ்சளில் கிரெயின்ஸ் அடிக்குது, ஒன்று வந்து டார்க் ப்ரௌனில் கிரெயின் அடிக்குது. நான் 3 வகையான மரங்கள் இதில் வச்சுருக்கேன் அறுத்ததை. சரியா? டார்க் ப்ரௌனில் கிரெயின் அடிக்குது, கிரெயின் அந்த நிறம் அந்த அந்த இருக்குது. அப்புறம் வந்து லைட் ப்ரௌனில் லேசான அரக்கு கலர்லேயும் இதை பாருங்கள், என்ன நிறம் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். அதில் என்ன மாதிரி ரேகைகள் ஓடி இருக்குன்னு பாருங்கள். சரியா? மரத்தோட ரேகைகளை பாருங்கள். ஒரு ஃபுல் காணொலி நான் அடுத்த காணொலியில் வைக்கிறேன். என் மரத்தை ஏற்றிட்டு போனது, கொண்டு போய் நாங்கள் அறுத்தது, அதை அடுத்த காணொலியில் ஃபுல்லாக நான் வைக்கிறேன். இந்த மரங்களை நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மரங்கள் அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, மரங்கள் நடும்போது எந்த மரம் எப்படி எதுக்கு நம்ம நடுறோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு மரத்தை நடணும். காய்ச்சா பூச்சா கீச்சா பூச்சான்ட்டு நம்ம பாட்டுக்கு நான் ஒரு மரம் 500 ரூபாய்க்கு வாங்கி வச்சேன், 600 ரூபாய்க்கு வாங்கி வச்சேன், கடைசியில் ஒரு மரம் அந்த 600 ரூபாய்க்கு விற்குமான்னு கூட கடவுளுக்கு தான் தெரியும். அது வெட்டுக்கூலி இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு மரத்தை நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து அதுக்கு வெட்டுக்கூலி, அதை கழித்து கிழிச்சு கடைசியில் இத்தனை வருஷம் உங்கள் இடத்துல நிற்கிறதுக்கு அதுக்கெல்லாம் நிறையா கணக்கு இருக்குது. அந்த கணக்கெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு மரங்களை நீங்கள் வந்து அதிகப்படியாக நடுங்க. இங்கே பாருங்கள், அதோட நிறத்தை மழை வந்ததுக்கப்புறம், மழை வந்து இப்போ நான் அதே கட்டை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மழை வந்ததுக்கப்புறம் அதோட நிறத்தை பாருங்கள் எப்படி எப்படி மாறுச்சுன்ட்டு. இப்போ இதே மாதிரி வார்னிஷ் கொடுத்தோம், கிளியர் கோட் வார்னிஷ் கொடுத்தோம்னா அது என்ன நிறத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் ஒரு கணிப்பு தான் நான் வைக்கிறேன். இதை பற்றி நிறையா பேருக்கு இந்த மரத்தை பற்றி தெரியலை. தமிழ்நாட்டில் சிசுங்கிற மரத்தை பற்றி தெரியலை. வறட்சியை நல்லா தாங்கி வளரக்கூடிய மரம், வறட்சியை நல்லா தாங்கி நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய மரம், நல்ல முதிர்ச்சி அடையக்கூடிய மரம், விரைவில் பயனுக்கு வரக்கூடிய மரம். சரியா? விரைவில் பயனுக்கு வரக்கூடிய மரம். கண்ணை மூடிட்டு இந்த மரம் வரும் அந்த மரம் வரும் அப்படின்னு நான் சொல்லலை. என்னென்னா அறுத்து பார்த்துட்டு ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம், அதை நம்ம பார்க்காம வெளியில் சொல்லக்கூடாது. ஸோ அந்த மரத்தை அறுத்து பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த காணொலியை நான் வைக்கிறேன். மரத்தின் பெயர் சிசு. பாருங்கள் என்ன நிறம் கொடுத்துருக்கு, எப்படி இருக்குது.
செம்ம வைரம். அதை வந்து அப்பவே இந்த மாதிரி அறுத்து வச்சிருந்தா பிரச்சனையே இல்லை.
இதிலலாம் நம்ம ஃபர்னிச்சர் பண்ணுறோம், டேபிள் பண்ணுறோம், ஒரு சேர் பண்ணுறோம். சேர் பண்ணிவிட்டு வார்னிஷ் அடிச்சுட்டு அப்படி இருந்தோம்னா என்ன என்ன அந்த ஒரு லுக் இருக்கும், சரியான லுக்காக இருக்கும்.
அதான் அதை அது வந்தது.
நீங்கள் எவ்வளோ தான் பெரிய எவ்வளோ காசு கொடுத்து நீங்கள் வாங்கி வச்ச ஒரு இதில் கூட மரங்களை கூட இந்த மாதிரி கிரெயின்ஸ் வருமானு தெரியாது. இதிலே பாருங்களேன் எத்தனை கலரான கலர்ஸ் இருக்குது பாருங்கள்.
இல்லைண்ணே, அதை விடுங்கண்ணே. மழை தண்ணியில் இங்கிட்டு வாங்க. மழை நான் முடிஞ்சோட நானே நனைஞ்சோட இன்னும் கலர் பாலிஷாக வரும் பாருங்க.
இந்த சிசு மரத்துலேயே எத்தனை வெரைட்டியான கலர்கள் இருக்குன்னு பாருங்கள், நிறங்கள் இருக்குன்னு நீங்களே பார்த்தா தெரியும், உங்களுக்கே பார்த்தா தெரியும்.
நம்மளுக்கு தான் மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே,
அது உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் எத்தனை வகை எத்தனை வெரைட்டியில் அது மரங்கள் நிறங்கள் இருக்குது.
இது என்னென்ன வேணும் போகுது, இதில் என்ன வண்ணம்
ஒரு சோஃபா, சின்ன சோஃபா பண்ணுறதுக்கு தான். இப்போ பாருங்கள், இது வந்து லைட் is ப்ரௌனில் அந்த கிரெயின் சொல்லுதா, இது அறுத்துட்டு லைட் ப்ரௌன் இது. சரியா? என்னோடய பழைய காணொலி நான் சிசு மரம் அறுத்த காணொலி நான் ஒன்று வச்சுருப்பேன், அதையும் போய் பாருங்கள். இது என்னோட இருக்கிறது பெரிய மரம். இந்த பெரிய மரம் லாஸ்ட் டைம் நான் போட்டிருப்பேன். அதோட பலகையை பாருங்கள், எவ்வளோ பெரிய பலகை, அதோட நிறத்தையும் பாருங்கள். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு நிறங்கள் மாறுது இந்த மரத்தில். அதோட ரேகையை பாருங்கள். அந்த அறுக்கிற இடத்துலோட வாசமே வேறு மாதிரி இருந்துச்சுங்க. இந்த மரத்தை அறுக்கும் போது ஒரு வாசம் இருக்குல்ல, வேறு லெவலில் இருந்துச்சு. சிசு மரத்தின் பேர் சிசு. 3 ரூபா 2 ரூபாய்க்கு செடிகள் கிடைக்கிது, இன்னமும் கிடைக்கிது. வாங்கி கண்ணை மூடிட்டு நட்டுட்டு ஒரு 15 வருஷம் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்.